கிட்ட ஒரு போட்டி வைக்கிறாங்க. அந்த தேர்வுகளில் வந்து அவங்களுடைய கேள்விகளுக்கு சரியான பதில் சொல்லக்கூடியவங்களுக்கு ஒரு ஜோடி செருப்பு வாங்கி கொடுக்கறதா சொல்கிறாங்க. எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். ரொம்ப ஆர்வமாக அந்த கிளாஸ் முடிஞ்சதுமே எல்லா மாணவிகளும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக அந்த கேம் விளையாடுறாங்க. எல்லாருமே ரொம்ப அழகாக அந்த தேர்வை எழுதி முடிக்கிறாங்க. அந்த தேர்வை எழுதி முடித்ததுமே எல்லாருடைய பதிலையுமே அந்த டீச்சர் வந்து செக் பண்ணுறாங்க. செக் பண்ணி பார்த்தா எல்லா குழந்தைகளும் சரியான விடை எழுதியிருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். சரி, யாருக்கு இந்த ப்ரைஸை கொடுக்கறது அப்படின்னு சொல்லி ஒரு பாக்ஸில் பேர் எழுதி போடுறாங்க. எல்லாரும் அவங்கவுங்க பேர் எழுதி போடுங்கன்னு சொல்கிறாங்க. எல்லாரும் பேர் எழுதி அதில் போடுறாங்க. அப்போ குலுக்கி எடுத்தப்போ பார்த்தாக்கா அந்த கிளாஸில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணினுடைய பேர் வருது. அந்த பெண்ணினுடைய பேர் வந்து வஹ்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பெண்ணோட பேரை பார்த்துட்டு சரி அவங்களுக்கு வாங்கி கொடுத்துடலான்னு இவங்களுக்கு ஒரே சந்தோஷம். சரி அந்த பெண்ணை கூப்பிட்டு இந்த ஏன்னா அந்த கிளாஸில் இருக்கக்கூடியதுலேயே ரொம்ப புவரான குழந்தைன்னா அந்த குழந்தை தான். ஏன்னா அந்த குழந்தை காலையில் இருக்கக்கூடிய காலணி பிஞ்சிருக்கும், அதை எல்லாருமே பார்த்துருப்பாங்க. ஸோ வந்து அந்த குழந்தைக்கு அது கிடைச்சதுல அந்த குழந்தைக்கு ரொம்ப அளவில்லா மகிழ்ச்சி, எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. ஸோ இது கிடைச்சதுல அந்த குழந்தைப்பட்ட சந்தோஷத்தை பார்த்து மிஸ்ஸுக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ அதை எடுத்துகிட்டு வீட்டுக்கு வராங்க. அந்த வீட்டுக்கு வந்ததுமே அவங்க கணவன்கிட்ட அந்த விஷயத்த அவங்க ஷேர் பண்ணுறாங்க. ஷேர் பண்ணதுமே அவங்க வீட்டுக்காருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அழுது ஆனால் அவங்க ரொம்ப அழுதுகிட்டே அந்த விஷயத்த சொல்கிறாங்க. ஏன்னா அது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்துருக்கு, ஒரு பக்கம் மனநிறைவு கொடுத்த மாதிரி அவங்க ஃபீல். இந்த விஷயம் பேசி முடிச்சதுக்கப்புறமும் ரொம்ப ஆழமாக அழுகுறாங்க. அந்த விஷயம் அந்த எமோஷ்னல்லாம் அவங்களுக்கு வெளியே வரவே முடியல. அப்போ அவங்க வீட்டுக்காரர் கேட்குறாங்க, ஏன் என்னாச்சு, இன்னும் அதே விஷயத்த திங்க் பண்ணுறேன், இந்த விஷயத்தினால அவங்களுக்கு நன்மைனா சந்தோஷப்படேன். இல்லை, இந்த விஷயத்துக்கு அப்புறமா அந்த பாக்ஸில் அந்த குழந்தைங்களாம் எழுதியிருக்க பேரை பார்த்தேன், பார்த்தா அதே வக்பான்ற பேரை தான் அந்த கிளாஸில் இருந்த எல்லா குழந்தைகளுமே எழுதி போட்டிருந்தாங்க. ஸோ அதை பார்த்து எனக்கு அந்த குழந்தை